Hello all, welcome back to my channel. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா கல்யாண முருங்கையின் மருத்துவ பயன்கள் தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் மூலியமா யாராவது ஒருத்தவங்க பயனடைஞ்சா கூட எனக்கு ரொம்ப நன்மை தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கல்யாண முருங்கை. கல்யாண முருங்கையின் பூ, இலை, விதை, பட்டை என அனைத்திலும் மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த இலையானது காரமான சுவையையும் வெப்பமான தன்மையும் கொண்டது. ஃபர்ஸ்ட் ஒன், கர்ப்பப்பை. கல்யாண முருங்கையின் இலை சாறு ஐந்து மில்லி அளவில் எடுத்து அதில் தேவையான அளவு தண்ணீர் கலந்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் பெண்கள் குடித்து வந்தால் கர்ப்பப்பை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் தீரும். மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் வலிகளுக்கும் நிவாரணம் அளிக்கும். செகண்ட் ஒன், குடல் புழுக்களை வெளியேற்றுது. இந்த முருங்கையின் இலைச்சாறு ஐந்து மில்லியில் வெந்நீர் கலந்து தினமும் நாம் குடித்து வந்தால் வயிற்றில் இருக்கும் நச்சுக்கள், குடற்புழுக்கள் உள்ளிட்டவை வெளியேறும். இது வாந்தியை ஏற்படுத்தினாலும் அதன் வழியே அழுக்குகளை வெளியேற்றும். செரிமானத்தை மேம்படுத்தும் ஆற்றல் இதற்கு உண்டு. தாய்ப்பால் சுரக்கும். கல்யாண முருங்கை இலைகளை எடுத்து சுத்தப்படுத்தி பொடியாக்கி நறுக்கிக் கொள்ளவும். சின்ன வெங்காயம், தேங்காய் ஆகியவற்றை இதனுடன் சேர்த்து நெய் விட்டு வதக்கி ஒரு நாளைக்கு மூன்று முதல் நான்கு முறை சாப்பிட்டு வந்தால் தாய்ப்பால் சுரப்பு அதிகரிக்கும். தோல் வியாதியை சரி செய்து இந்த கல்யாண முருங்கை இலைகளோடு சிறிதளவு கஸ்தூரி மஞ்சளை சேர்த்து அரைத்து சேமித்து வைத்துக் கொள்ளவும். தினமும் இதனை பூசி குளித்து வந்தால் தோல் வியாதிகள் நீங்கும். அதே போல் இந்த இலையின் சாறை எடுத்து இரண்டு அல்லது மூன்று துளிகள் காதில் விட்டால் காது வலி நீங்கும். நீர்க்கடுப்பு. உடல் உஷ்ணமாகும் நிலையில் சிறுநீர் கழிக்கையில் ஏற்படும் வலி மற்றும் எரிச்சலை தான் நீர்க்கடுப்பு என்று சொல்லப்படும். அதன்படி கல்யாண முருங்கை இலையின் சாறு ஐந்து மில்லி எடுத்து அதில் மோர் சேர்த்து கலந்து குடித்து வந்தால் இந்த நீர்க்கடுப்பு உடனடியாக குணமாகும். சீதபேதி. ஒரு தேக்கரண்டி கல்யாண முருங்கை சாறுடன் ஒரு தேக்கரண்டி விளக்கெண்ணெய் சேர்த்து கலந்து குடிக்க வேண்டும். இவ்வாறு காலை மாலை என்று இரண்டு வேளை மூன்று நாட்கள் தொடர்ந்து குடித்து வந்தால் சீதபேதி குணமாகும். புண்களை ஆற்றுது. கல்யாண முருங்கையின் பட்டையை எடுத்து அதனை நீரில் போட்டு கொதிக்க விட்டு புண்கள் மற்றும் தோல் பிரச்சனை இருக்கும் இடத்தில் சூடாறிய பின்னர் ஊற்றி கழுவி வந்தால் விரைவில் நல்ல தீர்வு கிடைக்கும். இந்த இலையை லேசாக நசுக்கி அடுப்பில் போட்டு வதக்கி இளஞ்சூட்டில் பாதிப்புள்ள பகுதிகளில் வைத்து கட்டினால் கீழ்வாயு குணமாகும். குழந்தை பேறு. குழந்தை பேறு கிடைக்காத பெண்களுக்கு இந்த முருங்கை ஒன்றை நான்கு மிளகு சேர்த்து அரைத்து தொடர்ந்து பத்து நாட்களுக்கு காலை வெறும் வயிற்றில் சாப்பிட கொடுக்கிறார்கள். இது கருமுட்டை வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுவதாக கூறப்படுகிறது. சோ கல்யாண முருங்கை இலையை உங்க தேவைக்கேற்ப எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி ஹெல்த் சம்பந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.